இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு டே அப்படின்னே சொல்லலாம்.
பொங்கல் பொங்கிலே
கிளம்பியாச்சு. அது கொன்றாங்கி மலையா? ஐயோ, என் மகன் மேல ஏறி உட்கார்ற.
அழுகாத அழுக.
ஹாய்ங்க, welcome back to our Rithu vlogs.
அந்த பிள்ளை
இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னம்னா, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு டே அப்படின்னே சொல்லலாம். நாங்கள் ஃபேமிலியோட எல்லாரும் வந்து ரெடியாகி வந்து இன்னைக்கு ஒரு கோயிலில் சேவலை அறுத்து பொங்கல் வச்சு தம்பிக்கு மொட்டை அடிக்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து எங்கள் பிளான் வந்து லைட்டாக கொலாப்ஸு. எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு மொட்டை அடிக்கணும்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம், மகிழினிக்கும் ரித்வினுக்கும். பட் இன்னைக்கு சண்டே அதுவுமா வந்து பாப்பா வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறந்தவ, அதனால வந்து இன்னைக்கு சண்டே அதுவுமா மொட்டை அடிக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க பாப்பாவுக்கு. தம்பிக்கு மட்டும் இன்னைக்கு மொட்டை அடிச்சு சேவல்லாம் இருக்கிறோம். எங்கள் நாத்தனார், அண்ணா எல்லாருமே வந்து வரப்போகிறாங்க. நான் ஆக்சுவலாக வந்து வீட்லேயே இன்ட்ரோ எடுத்துருக்கணும், வீட்டிலே இன்ட்ரோ எடுக்க டைம் இல்லை, அதனால அவசரமாக வந்துட்டோம். இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள். அந்த அன்னைக்கு காலையில் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே தாங்க வந்து எந்திரிச்சோம். பட் வந்து காலையில் ஒரு நைன் ஓ கிளாக்லாம் கோயிலுக்கு கிளம்பணும் அப்படின்றதான் பிளானு. மணி லாஸ்ட்டு டூ டேஸாக கண்டினியூவாக வேலை பார்த்துட்டு காலையில் அவரும் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக்லாம் வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அவசர அவசரமாக வந்து கிளம்பிட்டு இருந்தாங்க. ஏன்னா இன்னும் கிளம்பலையா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்காக வந்து கொஞ்சம் வேகமாக வந்து கிளம்பிட்டு இருந்தோம். முத நாள் ஃபுல்லாக ஹவுஸ் க்ளீனிங் ஒர்க்குங்க, அதனால் செம்ம டயர்டு, நல்லா தூங்கிட்டேன். பாப்பா தம்பி ரெண்டு பேருமே வந்து எந்திரிச்சிட்டாங்க. கொஞ்சம் வந்து பருப்பு சாதம் மாதிரி செஞ்சுட்டு நாங்களும் இங்கேயே வீட்டிலேயே காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்றதான் பிளானு. பூனைக்குட்டியே வாங்க வாங்க, பெரிய பூனை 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 மண்டையாட்டுதுடா அந்த பூனை.
என்ன வேகலையா? பாருங்க
கவனிச்சுக்கலாம் விடு. இது மாதிரி தெற்கு புட்டு
குடிமா. கரெக்டாக ஆ
வண்டியில கூட முடியல.
இல்லை, இந்த ஆளை மறுபடியும்
காருக்குள்ள வச்சிருங்க.
எதுக்கு அங்கே அங்கே அந்த வேலை போது வேணும், நாங்கள் வாங்கிக்கிறோம்.
எங்கே வாங்குவேன்? அங்கே ஈரமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
என்னவே செய்யுது இந்த பிள்ளை?
அங்கிட்டு ஈரமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? விறகு
ஆமா ஆமா வா.
இது இதா
இது இல்லை, அங்கே இருக்கிறது.
ஐயோ கொண்டு போகணும். நீ வேற. தண்ணிக்கு மட்டும் போன் பண்றான்.
மணி இப்போ ஒன்பதரை இருக்குமா?
ஒம்போதே காலு.
பன்னெண்டு மணிக்குள்ள மொட்டை அடிக்கணுமா?
ஆ
பொங்கல் பொங்கி தான் மொட்டை.
பன்னெண்டு மணிக்குள்ள.
ஏன் பொங்கல் பொங்கி தான் மொட்டை பிடிக்குதுண்ணா? பொங்கல் பொங்கி தான் மொட்டை பிடிக்கணும்.
கிளம்பியாச்சு. ஹாய் சொல் ருத்வினு.
அபூவா அபூவா
எங்க போறோம்? கோயிலுக்கு போறோமா?
இது மாதிரிக்குமா?
அது கொன்றாங்கி மலையா? தொட்ராயப்பன்னு நீ சொன்னீங்கன்னா அந்த பிள்ளை கொன்றாங்கி மலைங்குது. எங்க எப்படி சொன்னா? இங்க திரும்பி சொல்லு, என்ன சொன்ன?
வேண்டாமல இல்ல.
ஏய் பாப்பா வந்து
பாபா வந்து நான் நான் தான் பேண்ட் சட்டை போட்டேன்.
நாங்கள் காலையில் வீட்டிலேருந்து ஒரு ஒம்போதே கால் அப்படின்ற டைம்லாம் கிளம்பிட்டோங்க. இந்த ஸ்பாட்டுக்கு கோயில்கிட்ட வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. ஏன்னா அங்கங்கே கொஞ்சம் டிராஃபிக் நின்று வந்தோம். எங்கள் நாத்தனார், அண்ணா ஃபேமிலி, சித்தப்பாங்க இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னம்னா மதிய லஞ்சுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ வந்து அவங்க எல்லோரும் ஒன் ஓ கிளாக் மேலே வருவாங்க. நம்ம அதுக்குள்ளே போய் பொங்கல்லாம் வச்சு சேவல்லாம் அறுத்து தம்பிக்கு மொட்டையெல்லாம் அடிக்கணும் அப்படின்றனால தான் நாங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி வந்துட்டோம். கோயில் பக்கத்தில் வந்து ஒரு ஆறு ஒன்று போகுதுங்க. அதை போய் நின்று வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம். சரி பிள்ளைங்களெல்லாம் இறக்கி கொஞ்சம் செட்டில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மணி வந்து பின்னாடி ஸ்கூட்டியில் வந்து விறக வச்சு எடுத்துகிட்டு வந்தாருங்க. ஏன்னா இங்கே வந்து சமைக்கிறதுக்கு வந்து மண் அடுப்பில் தான், சரி கல்லெல்லாம் வச்சு சமைப்போம் இல்லைங்க, அந்த மாதிரி தான் கோயிலில் வந்து இப்போ இன்றைக்கி சமைச்சு விருந்து வைக்க போகிறோம். நம்ம யார் அவங்க? அப்படியா? இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா ஒட்டன்சத்திரம் தாண்டி தங்கச்சம்மாம்பட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே வந்து கரைமாரியம்மன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயில் வந்து ரொம்பவுமே ஃபேமஸான ஒரு கோயில். லாஸ்ட் டைம் வந்திருக்கையில் வந்து அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க சேவலை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அத்தையும் வந்து சேர வந்து இன்னொரு சேவலை இருந்தனால ரெண்டு சேவலாக அறுத்தரலாம், எல்லோரும் லீவ் லீவ் டைம் பார்த்து எல்லாம் வரட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் வந்து தம்பிக்கும் பாப்பாவுக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே மாற்றி மாற்றி அம்மா வேற போட்டிருந்துச்சுங்களா. கையோட வந்து ரெண்டு பேர்த்துக்கு மொட்டையடிச்சு வந்து நம்ம பொங்கல் வச்சு சேவல்லாம் அறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுவும் இன்றைக்கி சண்டேவாக போயிருச்சுங்க. மகிழினி வந்து சண்டேவாக பிறந்தவ, அதனால் வந்து பாப்பாவுக்கு சண்டே வந்து மொட்டை அடிக்க வேணாம் அப்படின்றனால ஒரு ரெண்டு நாள் கழித்து வந்து மொட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளானு. இன்றைக்கி தம்பிக்கு மட்டும்தான் வந்து மொட்டை அடிக்க போகிறோம். இங்கே அம்மாவும் அத்தையும் வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு சேவலாக இருக்கிறனால அம்மா வந்து வெள் வெண் பொங்கலும் அத்தை வந்து சக்கரை பொங்கல் தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா டைம் ஆக ஆக பயங்கர கூட்டம் வந்துடும். அவங்கவுங்க பொங்கல் வச்சு இந்த மாதிரி வேண்டுதல் இருக்கவங்க, சேவல் அறுக்கிறவங்களும் இருக்காங்க, மொட்டை அடிக்கிறவங்க இருக்காங்க. ஸோ வந்து கோயில் சுற்றியும் குட்டி குட்டி கல்லாலாம் வச்சுருப்பாங்க. அங்கே வந்து சமைச்சிக்கிட்டு அவங்கவுங்க ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு வந்து வச்சு சந்தோஷமாக சாமி கும்பிட்டுட்டு நல்லா சாப்பிட்டுலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போவாங்க. நீங்களும் இந்த ஏரியா பக்கத்துலேருந்து எங்கள் விளாக்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டைம் ஆக ஆக காரு பஸ்ஸு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த குளம்
அங்கே ஆக்சுவலாக வந்து எங்கள் அத்தை அம்மா ரெண்டு பேர் பொங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க.
மொட்டை அடிக்கிற பையன் வந்து இங்க வண்டியில படுத்திருக்கான். நாங்க இந்த பக்கத்துல ஒரு வரையில எல்லாம் இந்த குளத்துல தண்ணியே இருக்காதுங்க, வத்தி வரக்காடா இருக்கும்.
வத்தி தான் இருக்கும்.
ஆனா இந்த வாட்டி வந்து தண்ணி ஃபுல்லா இருக்கு. இந்த அதாங்க கொன்றாங்க மலை. நாங்க எந்த கோயில்ல இருக்கோம் அப்படின்னம்னா ஒட்டன்சத்திரம் பக்கத்துல இருக்க கரை மாரியம்மன் கோயில் அப்படின்ற ஒரு கோயில்ல தான் இருக்கோம். இந்த கோயில் வந்து நான் ரித்வின் மகிழினி மாதிரி இருக்கையில இருந்து இன்னும் அதே மாதிரிதான் இருக்கு. என்கேஜ்மெண்ட்டுக்காக நாங்க ஊருக்கு வரையில அம்மா வந்து ஏதோ வேண்டு வேண்டுதல் வச்சிருந்தாங்க, மாவிளக்கு எடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாவிளக்கெல்லாம் வந்து எடுத்துட்டு அப்புறம் தான் ஊருக்கே வந்தோம். அதே கோயிலுக்கு வந்து இன்னைக்கு பிள்ளைங்களை ரெண்டு பேத்துக்கு வந்து மொட்டை அடிக்கிறோம்.
உனக்கு மொட்டை அடிக்கலாமா வேணாமா?
பாப்பாவுக்கு தான் அடிக்கல.
பாப்பாவுக்கு இன்னும் ஆக்சுவலாக வந்து என்னென்னா, பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி அடிக்கிறது, பாப்பாவுக்கு வந்து இன்னும் ஒரு டூ டேஸ் கழிச்சு வந்து தனியாக அடிச்சுக்கலாம்னு பிளான் பண்ணியாச்சு.
வா வேணா செல்ஃபில எடுக்கணும்.
ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையே
அது வீட்டுல எல்லாரும் சொன்னாங்க, மணி கூட சொன்னாரு அப்படிலாம் இல்லைன்னு. பட் வந்து நான் தான் கேட்கல.
சரி கேட்கல.
சண்டே அதுமா பிறந்தவங்க, அதனால சண்டே மொட்டை அடிக்காட்டி என்னன்றனால ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவேன், மணி பண்ண மாட்டார்.
ம் ஆமாம்.
ஐயோ என் மகன் மேல ஏறி உட்கார்ற, வண்டி ஓட்டுவியாமா? ஏய்
கோயிலுக்கு வெளியவே வந்து ஒரு பாட்டி வந்து பூ விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வளையல், பாசி இந்த மாதிரிலாம் வந்து மேக்கப் ஐட்டம்ஸும் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட இப்போ வந்து இந்த டாய்ஸில் விற்றுக்கிட்டு இருந்தனால ரித்வினையும் மகிழினிக்கும் வந்து ஆளுக்கு ஒரு பொம்மைலாம் வாங்கி கொடுத்துட்டு பூவெல்லாம் வாங்கி வச்சுட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போனோங்க. பொங்கல் வந்து பொங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அரிசியெல்லாம் வெந்துட்டு இருந்துச்சு. பொங்கல் பொங்கிருச்சுன்னு நீங்கள் போய் மொட்டை அடிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அத்தை சொன்னாங்க. அதனால் தம்பி கூட்டிகிட்டு வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு உட்காந்துருக்கேன். அது வரைக்கும் நல்லா தாங்க இருந்தான். திடீர்னு வந்து ஐயோ எனக்கு பயமாக இருக்குமா அப்படின்னா, நீயும் உட்காருமா உன் மடியிலாமா உட்காருவேன் அப்படின்ட்டான். இடையே ட்ரெஸ்லாம் முடியெல்லாம் விழுகுண்டா அப்படின்னா கேட்கவே மாட்டேன்ட்டான். சரி வாடா அப்படின்னு சொல்லிட்டு மடியில் உட்கார வச்சுட்டு மொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்படி முதுவா காட்டு, ஃபர்ஸ்ட் முதுகுல இருக்க முடி போட்டுவா, பின்னாடி தள்ளி வா. ஏய் குளிரா
Magizhini kids address,
போதும், அதே போதும்.
Magizhini kids address யாருக்காவது வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கொஞ்சம் சந்தனம் தடவு, சந்தனம் தடவு. ஏய், டவுசர்ல கொஞ்சம் சந்தனம் தடவு. டவுசர்ல கொஞ்சம் சந்தனம் தடவு, சட்டை தடவுங்க. முதல்ல நெத்தி பொட்டு முடியும். அடியே போன் பொட்டு முடியும்.
பட்டை பட்டை
பட்டை பட்டை மொட்டை.
ஆமாம், டவுசர் சட்டை தான் கரெக்டாக இருக்கு,
கொல கொலன்னு பண்ணுது. நான் ஃபோர் டு ஃபைவ் இந்த பிள்ளைக்கு இதே கலர் தான் த்ரீ டு ஃபோர்ல எடுத்து வச்சிருக்கேன்.
நல்லா இருக்கு.
புதன்கிழமைக்கு போட்டுக்கலாம்.
தண்ணியா இருக்குப்பா.
பொறு பொறு காஞ்சிரா.
நம்மளுது
எது கூவுனது?
நம்மளுது.
எது குளுக்குச்சு?
அது குளிக்க.
இது
சேவலம் அறுத்ததுக்கப்புறம் வந்து அங்கேயே க்ளீன் பண்ணுறதுக்கும் ஆளுகளாக இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் நிறைய பேர் இருக்கனால கூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வெளியே கொடுத்தா க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியே கொடுத்து க்ளீன் பண்ணோம். ப்ளஸ் அது கூடயே வந்து கொஞ்சம் சிக்கனும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து கையோட அங்கேயே வந்து சிக்கனும் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆப்போசிட்டில் இந்த மளிகை கடையில் வந்து நம்ம வாட்டர் can இந்த அதெல்லாம் திங்ஸ் எக்ஸ்ட்ரா வாங்க வேண்டிய பொருளெல்லாம் இருந்துச்சுங்க. அதையும் அங்கே பக்கத்துலேயே வந்து லோக்கலில் இருக்க கடையிலே வாங்கிக்கிட்டோம்.
என்னது சிக்கன்?
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
ஆ வேற கோழி செவன்டி ஃபைவா?
அடுத்து கோழி செவன்டி ஃபைவ்.
மொட்டை மண்டையா முழுக்கு மண்டையா?
வெயில் கொளுத்துதே.
மண்டைய பற்ற போது வாத்தங்க.
போதுமா, குழம்பு குழம்பு வந்துருச்சுமா.
ஆ
போட்ட மாதிரி வந்துருச்சா?
அங்க வார், கீழே விழுகு போகுது.
அழுகாத அழுகாத வா. குழம்பு குழம்பு தரமா?
அந்த பொடி எடுத்து வச்சுக்கோங்க. அவங்க அந்த ஆளுக்கு
யாருக்கு?
எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. கோழி குழம்பும் அது கூட ஒயிட் ரைஸும் ரசமும் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. சிக்கன் மட்டும் வந்து செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. சிக்கனுக்கு வந்தால் நான் எடுத்து போட்டேன், அத்தை வந்து தாளித்து விட்டுட்டாங்க. மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் வந்து சமையல் ஃபுல்லாகவே அத்தை, அதுக்கான சின்ன சின்ன ஹெல்ப் மட்டும் நானும் அம்மாவும் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து கார்த்திகா, பாப்பா, பவித்ரா, ராஜி எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாலியாக எல்லாம் பேசிக்கிட்டு பிள்ளைங்க கூட விளாண்டுட்டு இருந்தாங்க. மகிழ்னியும் நல்லா குசியாயிட்டா, எல்லாம் ஹர்சன் கூட விளையாண்டுக்கிட்டு கயல் கண்மணி கூட.
நிறைய
எனக்கு வாங்கி தெரியாம.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்து நல்லா இடம் வசதியாக இருந்துச்சுங்க. நல்லா காத்தோட்டமாக இருக்குது அப்படின்றனால கோயிலுக்கு வெளியே எல்லாம் வந்து உட்காந்துருந்தாங்க. ரித்வினை வம்பிழுக்கிறதுக்காக கிரண்யா பாப்பாவை தூக்கிட்டு போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாத்தி வந்து தூக்கிட்டு போனோம். உடனே பின்னாடியே காய மகிழினியும் ரித்வினும் அழுதுகிட்டே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
போ தூக்கிட்டா.
இவனுக்கு அக்கறை இல்ல மாமா. ஏ அந்த அந்த பிள்ளை கத்தாது பாரு கால்ல.
ஏய் எங்க போகாத, நாய் கடிச்சிடான்.
அடுத்து இவங்க மூணு பேருமே கிளம்பிட்டாங்க. பாண்டியக்கா அவங்க ஈரோடு போகணும் அப்படின்றனால சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ஜாலியாக உட்காந்து எல்லாத்துக்கூடயும் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து டைம் ஆச்சு, நாங்களும் ரிட்டன் வந்து ஊருக்கு போகணும் அப்படின்றனால பஸ் ஏற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க.
அந்த கையை வாங்க. ஏய் முத்தம் கொடுத்துடா, முத்தம் கொடுத்துடா, முத்தம் கொடுத்துடா. ஆ போயிட்டாங்க. ம் சரி சரி.
சரிடா வாடா, நான் பாத்துக்கிறேன் வாடா. ஏய் நான் தூ வாடா, எங்கிட்ட இருந்தா வர மாட்டான்டா.
இங்க பாரு பாப்பா எவ்வளவு காசு கொடுத்துருக்குன்னு வாடுறா.
அதான் வாடுங்கடா.
உனக்கு புள்ள வேணுமா? நீ கொஞ்ச தூரம் கூட்டிட்டு போய் என்ன பண்றான்னு பாக்கல. என் மகன் அதெல்லாம் அழுக மாட்டா.
அழுகுறியா?
கதை புடிரு, கதை புடிரு.
ஏய் பாத்துக்கிறேன்.
அந்த பிள்ளை பாக்குறத பாரு.
அவ அழுகல மாட்டா. கார் போனா அமைதியா இருப்பா. பாய்.
இந்த பிள்ளை அழுக ஆரம்பிச்சிருக்கா.
அது பாரு. ஏய் மாமா இங்க நின்னுட்டாளா? பாய்.
அடுத்து எல்லாருமே ஒவ்வொருத்தராக வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பவித்ரா, பவித்ரா ஹஸ்பண்டு எல்லாருமே அப்படியே கிளம்புனாங்க. அடுத்து ராஜாத்தி, டீச்சர் அக்கா, பாண்டிக்கா அவங்களும் வந்து அடுத்து கிளம்பிட்டாங்க. ராஜீவ் வந்து அப்படியே கிளம்பிட்டா. அப்படியே நாங்களும் வந்து எல்லா திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ரிட்டன் வந்து நாங்களும் கிளம்பிட்டோம்.
சட்டி முட்டியில கட்டிட்டு கிளம்பிட்டோம். அம்மா நீ எப்படிம்மா மல்லாயம்மன் கோயில்ல
மல்லாயம்ம கோயில்ல சமையல்காரர் குடும்பம்
சமையல்காரங்கதே.
சமையல்காரர் விட்டுரு.
மாமாவுமே சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து கிளம்பி வந்துட்டாருங்க. மேக்ஸிமம் மாமா வந்து வெங்கி வெளியே வர்றதுக்கு லைக் பண்ணிக்க மாட்டார். வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாப்பிட்டுட்டு ரிட்டன் வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி வந்துட்டார். வீட்டுக்கு வந்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து பிள்ளைங்க ரெண்டு பேருமே அப்படியே வந்து தூங்க வச்சிட்டேன். ரித்வின் மட்டும் அங்கேருந்து வாங்கிட்டு வந்த ஜேசிபி பக்கத்தில் வச்சாதான் தூங்குவேன் அப்படின்றதுனால வந்து திரும்பி அதை எடுத்துகிட்டு போகிறான். பாப்பா நல்லா போய் தூங்கிட்டு தான் இருந்தா.
ரொம்ப
ரொம்ப நாள் கழித்து எங்கள் வீட்டில் வச்ச ஒரு விசேஷங்க. நாங்கள் லாஸ்ட்டாக எப்போ வச்சுருந்தோம் அப்படின்னம்னா வீடு பால் காய வச்சு அதுக்கப்புறம் அப்போ வச்ச விசேஷம். அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த மொட்டை அடிக்கிற விசேஷம் தான் வச்சுருந்தோம். இன்றைக்கி டே உண்மையுமே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக போச்சுங்க. ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும் சொல்லவே முடியாது இல்லைங்க, வார்த்தையே இல்லை. அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு நிறைவான நாளாக இருந்துச்சு எங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.